இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேசராசி. மேசராசி என்பவர்களுக்கு பொதுவாகவே யாரும் அட்வைஸ் பண்ணால் பிடிக்கவே பிடிக்காது. இவங்களுக்கு நடுத்தரமான உயரமும் ஒரு கம்பீரமான தோற்றமும் ரொம்ப தைரியசாலியாகவும் இவங்களுடைய நடையை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நிமிர்ந்த நேரான நடையாக தான் இருக்கும். ஏன்னா எல்லா விஷயத்திலும் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நம்மளுடைய மேசராசி என்பர்கள். அதனால தான் இவங்களுடைய நடையை ரொம்ப நேர்மையான நடையாக தான் அதிகமாக இருக்கும். என்ன ஒன்று, கொஞ்சம் வெகுளித்தனம் அதிகமாக இருக்கும். யார் என்ன சொன்னாலும் டக்குன்னு நம்பிடுவாங்க. ஒரு தீர்க்கமாக ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. தெய்வ பக்தி, அதே மாதிரி தாய் தந்தையாரை மதிக்கிறது, உடன்பிறப்புகள் மீது நல்ல ஒரு பாசம் வைத்திருக்கக்கூடிய ஒரு நபராக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. என்ன ஒன்று, பொறுமையாக ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. டக்கு டக்குன்னு முடிவு எடுப்பாங்க. நினைத்ததை உடனே சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். ஒரு துடிப்பு, ஒரு வேகம், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு திறமை, இதெல்லாம் உள்ள ஒரு நபர்கள் அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். வேற ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா டக்குன்னு இறங்கி அதை டக்குன்னு செயல்படுத்தக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. யோசிக்கவே மாட்டாங்க. அடுத்த கணமே அதை செய்து முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். இந்த மேச ராசியில் அஸ்வினி, பரணி இந்த நட்சத்திரங்கள்லாம் அடங்கும். இந்த ராசிக்காரங்க பொதுவாகவே ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நேர்த்தியாக கரெக்டாக செய்து முடிக்கணும் அப்படின்னு ஒரு திறமை உள்ள நபர்கள் தான் இந்த மேசராசி என்பர்கள். பொய் பித்தலாட்டம் பேசினா அப்படி பேசுகிறவங்கள கண்டாவே உங்களுக்கு பிடிக்காது. கஷ்டப்படுவதை யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா உடனே அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை கொண்டவங்க இந்த மேசராசி என்பர்கள். உடன் பழகுறவங்க நல்லவங்க கெட்டவங்கள அறிந்து பழகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கெட்டவங்களுடைய சவகாசம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வந்துடும். யாராவது இவங்கக்கிட்ட தவறுதலாக நடக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப நாள் கழிச்சு தான் இவங்களே புரிஞ்சு அறிஞ்சு கொள்ளக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் டக்குன்னு நம்பிடுவாங்க. டக்குன்னு நம்பிட்டு அதில் இறங்குவாங்க. ஒரு தொழிலாகட்டும் ஒரு வியாபாரமாகட்டும் செய்கிறாங்க அப்படின்னா யாராவது ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அதை டக்குன்னு நம்பிட்டு அந்த விஷயத்தை செயல்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நிறைய இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்துடும். அதே மாதிரி யாருக்காவது வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் படாத பாடுபட்டாவது அந்த வாக்கை நிறைவேற்றணும் அப்படிங்கிறத கரெக்டாக இருப்பாங்க. தான் சொல்வதே சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல வாதிடக்கூடியவங்களாகவும் இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. நகைச்சுவை உணர்வு இவங்களுக்கு அதிகம். கலையில் கொஞ்சம் நாட்டம் அதிகமாகவே இருக்கும். ரொம்ப தைரியமானவங்க. எல்லா விஷயத்தையும் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு திறமை உள்ள ஒரு நபர்கள் இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தன்னுடைய வேலையை கரெக்டாக செய்து முடிக்கணும், கரெக்டாக நம்ம பொறுப்பாக இதை செய்து காட்டணும் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். கோபம் அதிகமாக வரும். நெருப்பு ராசி இல்லையா, அதனால் கோபம் அதிகமாகவே வரும். ஆனால் மன அமைதியை இதனால் கொஞ்சம் இழந்துடக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களுக்கு வரும்.
ஆங்காரக குணம் உடையவங்களாக இவங்க இருந்தாலும் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிக்கக்கூடிய ஒரு இயல்பு உடையவங்க. சுயேட்சையாக முடிவெடுப்பாங்க, ஆனால் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிப்பாங்க. குறிப்பாக அவங்க அம்மா மீது, தாய் தந்தையார் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் நீங்கள் பார்த்த மேசராசி என்பர்கிட்ட இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் யாரும் வந்து அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனலை பாருங்கள். சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கிரகண பயிற்சியின் மூலிமா சில மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்பட்டிருக்கும். அந்த வகையில் நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த சந்திர கிரகணத்துக்கு பிறகு நீங்கள் பெற போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பல மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். குறிப்பாக இந்த மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் புதன், அவரோடு கூட கேதுவும் இணைந்திருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகமடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகுவும் இணைந்திருக்கிறார். இதனால் நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்கிருக்காங்க, எந்தெந்த விதத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக மனக்குழப்பமாக இருந்திருப்பீங்க, ஒரு தெளிவில்லாமல் இருந்திருப்பீங்க, கரெக்டான முடிவெடுக்க முடியாத தவிழ்ச்சி இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய பேச்சாற்றலும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நிறைய அனுகூலமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தோடு எங்கேயாவது கேளிக்கை விருந்து நிகழ்ச்சியில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு அமையும். எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே நேரத்தில் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், புதிய ஆர்டர்கள்லாம் டக்கு டக்குன்னு கிடைக்கும். அதனால் ரொம்ப உற்சாகமாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பர்கள் செயல்படுவீங்க. பழைய பாக்கிலாம் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். ஒரு நிலம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக போராட்டம் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, போராடி இருப்பீங்க. அந்த நிலத்தை கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சிலர்லாம் யோசிச்சிருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மேலதிகாரியோட நன்மதிப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும்.
குடும்பத்தில் இருந்து வந்த அந்த டென்ஷன், தேவையில்லாத பயம், தேவையில்லாத குழப்பம், உறவுகளால் இருந்த இடர்பாடுகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் கொஞ்சம் குறையும் அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த தேவையில்லாத பிரச்சனையும் கொஞ்சம் குறையும். ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி நல்ல ஒரு புரிதல் இந்த காலகட்டத்தில் வரும். அதன் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். சகோதரரால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு விதமான குழப்பத்தோடு இது நாள் வரைக்கும் இருந்திருப்பீங்க. அந்த எல்லாமே இனி உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் போது பிள்ளைங்களுடைய செயல்கள் ரொம்ப பாராட்டுக்குரியதாக இருக்கும். உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த மேசராசி அன்பர்கள் வலம் வர போகிறீங்க. அவங்களுடைய உதவியும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அவங்களுடைய ஆதரவும் கிடைக்கிறதுனால வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இந்த மேசராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல ஒரு அனுகூலமான பலன் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தெளிவான சிந்தனை. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கூடுதலாக கொஞ்சம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையும். உங்களுடைய செல்வ செழிப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே செல்வ செழிப்பே இல்லைன்னா கூட அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு ராசி. அதனால் இந்த காலகட்டத்தில் கிரக அமைப்புகளும் ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த செல்வம் சேர்க்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இறுக்கமான நிலை இப்போ மாறும் அப்படின்னே சொல்லலாம். மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. பண விஷயத்தில் ரொம்ப நிதானமாக இருக்கணும். அவசரம் காட்டக்கூடாது. ரொம்ப பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், ஒரு சுறுசுறுப்பு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். மனம் ரொம்ப உற்சாகமாக இருக்குது. அதனால் தெளிவான மனதோடு நீங்கள் படிக்கும்போது நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. சக மாணவர்கள் மத்தியிலையும் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த மேசராசி மாணவர்கள் வலம் வர போகிறீங்க. மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்தில், தொழிலில் சின்ன சின்ன தோய்வு இருக்கும். இருந்தாலும் பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்துலேயும் உங்களுடைய வார்த்தைக்குன்னு தனி ஒரு மதிப்பு, மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். குடும்ப உறவுகள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடப்பாங்க. அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு உற்சாகத்தையும் கொடுக்கும்.
கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் மற்றவங்களுடைய ஆலோசனையை கேட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இந்த தேவையில்லாத செலவு கொஞ்சம் குறையும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். என்ன ஒன்று, மற்றவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்கறது உங்களுக்கு பிடிக்காது. அதனால தான் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் ஆலோசனை கேட்டு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி என்பர்கள் அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. ஏதாவது ஒரு ஆக்ரோஷமான அம்மனை வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். மன அமைதி கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியில் இருந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் குறையும். நம்பிக்கையோட ஏதாவது பக்கத்தில் ஒரு காளியம்மனோ அல்லது பத்ரகாளி அம்மனோ இந்த மாதிரி காளி அம்மனா ஆக்ரோஷமான தெய்வங்கள் இருக்கிற அம்மனுக்கு போய் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.